இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முதல் முதலாக வேதாகமத்தை படிக்கும் பொழுது அதுல இருந்து ஏராளமான சந்தேகங்கள் எனக்கு வந்தது. அதுல ஒரு முக்கியமான சந்தேகம் எது அப்படின்னா, இந்த அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேலரை மீட்டுக் கொள்வதற்காக மோசே வரும் பொழுது பார்வோனை சென்று சந்திப்பான். அப்ப பார்வோனுக்கு வந்து பார்த்தோன்னா மோசே யாருன்னு தெரியாது. அப்ப மோசே சொல்லும் போது என்ன பண்ணுவான், இந்த பார்வோன் கேட்டு என்ன பண்ணுவான், சில விஷயங்கள் அதாவது முடிவெடுத்து என்ன பண்ணுவான், அவங்கள அனுப்பணும்னு நினைப்பான். அப்போ அங்க ஒரு வசனம் இருக்கும், என்னன்னா பார்வோனுடைய இருதயத்தை தேவன் கடினப்படுத்தினார்னு இருக்கும். அப்ப எனக்கு இதை படிக்கும்போது பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருந்துச்சு. அதான் அவன் விடணும்னு நினைக்கிறான், ஆனா தேவன் என்ன பண்றாரு, அவனுடைய இதயத்தை கடினப்படுத்துறாரு. எதுக்காக அப்படின்னா, அவருடைய ஜனங்கள், அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து பாத்தீங்கன்னா கர்த்தருடைய அற்புதத்தை தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கறதுக்காக இவன் என்ன பண்ணுவாரு, கடினப்படுத்துவாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஏராளமான வாதைகள் வரும். இந்த வாதைகள் வரும்போது பாத்தீங்கன்னா அந்த வாதை தாங்க முடியாம என்ன பண்ணுவான், அவன் நேரம் என்ன பண்ணுவான், கூடுவான், மோசே கூடு கூடு கூடுமா, உடனே கிளம்பு கிளம்பு கிளம்புமா. இவங்க கிளம்பி போறதுக்கு என்ன பண்ணுவான், ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, அவன் மனசை மாத்திடுவாரு. இப்ப எனக்கு இது என்னன்னா, இந்த பார்வோனோட கேரக்டர் ஒரு இன்னோசென்ட் மாதிரி தெரியும். ஐயோ பாவம், கடவுளே இவன் இருதயத்தை மாத்தும் போது அவன் என்ன பண்ணுவான், அப்போ இந்த கடவுள் ஏன் இப்படி பண்றாரு அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அப்போ இதை குறித்து என்ன பண்ணேன், என்னுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர் அன்றைய நாள்ல அந்த குருவானவர்கிட்ட போய் நான் கேட்டேன். அப்ப அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, சில விஷயங்கள் என்ன பண்றாரு ஆண்டவர் அனுமதிக்கிறாரு, தன்னுடைய ஜனங்கள் தன்னுடைய பராக்கிரமத்தை தன்னுடைய வல்லமையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக புறஜாதி மக்களை என்ன பண்றாரு, ஏதோ ஒரு மனுஷன் அவன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் விதி அவ்வளவுதான், அவனை என்ன பண்றாரு கடினப்படுத்தி இவர்களை என்ன பண்றாரு தனக்கு மகிமைப்படுத்துற மாதிரி என்ன பண்றாரு வச்சுக்கிறான்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு பிறகு பாருங்க, அதுல இன்னொரு பரிதாபமான ஒரு விஷயம், இந்த பார்வோன் என்ன பண்ணுவான், கடைசியா என்ன பண்ணுவான், இந்த இஸ்ரவேல் மக்களை அனுப்பிடுவான். இவங்க என்ன பண்ணுவாங்க, வந்துட்டு இருப்பாங்க. எதிர்த்தாப்புல என்ன பண்ணுவோம், செங்கடல் வரும். இந்த செங்கடல் முன்னால என்ன பண்ணுவாங்க, நின்றுட்டு இருக்கும்போது இப்ப என்ன பண்ணுவாரு, திரும்ப வந்து தேவன் வந்து அவனுடைய இதயத்தை கடினப்படுத்தி இப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த சோல்ஜர்ஸ் என்ன பண்ணுவாங்க, விரட்டிட்டு வருவாங்க. விரட்டிட்டு வரும்போது என்ன பண்ணுவாங்க, மோசே அந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க, யெகோவா தேவனை நோக்கி கும்பிடும்போது அந்த செங்கடல் என்ன பண்ணுவாங்க, ரெண்டா பிளக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, இஸ்ரவேலர்கள் நடந்து போவாங்க. இப்போ இஸ்ரவேலர்கள் நடந்து போன பிறகு இந்த செங்கடலுக்கு என்ன பண்ணுவோம், இந்த பார்வோனுடைய சேனைகள் என்ன பண்ணுவோம், உள்ள போகும், கடல் மூடிக்கொள்ளும். என்ன பண்ணுவோம், எல்லா சோல்ஜரும் என்ன பண்ணுவான், செத்து போவான், ரதங்கள் குதிரைகள் எல்லாம் செத்து போவோம். அப்போ எனக்கு இப்ப மிகப்பெரிய கொஸ்டின், சரி பார்வோன் இருதயம் கடினப்பட்டுச்சு, பார்வோன் என்ன பண்ணாரு, ஆண்டவர் தண்டிச்சாரு, அந்த நாட்டை தண்டிச்சாரு. இந்த வீரர்கள் இந்த சோல்ஜர்ஸ் வந்து என்ன பாவம் பண்ணாங்க, அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா யாருன்னு தெரியாது, இவங்களை பத்தி யாருன்னு தெரியாது, யெகோவா தெய்வத்தை தெரியாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவர்கள் என்ன பண்றாங்க, செத்து மடிஞ்சிருக்கிறாங்களே, இப்ப இவங்க அப்பாவி தானே, இவங்க பாவம் தானே, இவர்களுக்கு மோட்சம் உண்டா நரகம் உண்டாலாம் கேட்கும்போது அந்த அவருக்கே கொஞ்சம் வித்தியாசமாயிட்டு, இவர் என்ன ரொம்ப வித்தியாசமா யோசிக்காரு என்ன பார்த்தாரு. இருந்தாலும் நான் சொன்னேன், நீங்க எனக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு. அப்ப அவர் சொன்னதுதான், அது தேவனுடைய திட்டம். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா வேற வழி இல்லை. அதாவது இவர்கள் வந்து நல்லவர்களோ கெட்டவர்களோ, ஆனால் அவர்கள் இருந்த இடம் சரியில்லை. அதாவது பார்வோன் ஒரு கடினமான இதயம் உள்ளவன். அவன் வந்து பாத்தீங்கன்னா யெகோவாவை அறியாதவன், தேவனை வந்து தெரிந்து இவர் சொல்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் என்ன பண்றான் வந்து ஏதோ ஒரு வகையில என்ன பண்றாரு, ஆண்டவர் கடினப்படுத்தி இவர்களுக்கு என்ன பண்றாரு, எதிரியா மாத்துறாரு. இது வந்து தேவனுடைய திட்டம், நமக்கு தெரியாது அப்படிங்காங்க. சோ இது போலதான் பாத்தீங்கன்னா இப்பொழுது தூத்துக்குடி நாசரேத் திருமடத்துல தேவனுடைய திட்டம் செயல்படுகிறது. இப்ப இங்க இருக்கிற அந்த முள்ளு ராஜாக்கு தெரியும், தேவனை பற்றி தெரியும், தேவனுடைய திட்டம் என்னன்னு தெரியும், இந்த திருமண்டலங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டது எல்லாமே தெரியும். ஆனாலும் தேவன் அவருடைய இதயத்தை கடினப்படுத்துகிறார் என்றால் இந்த கடைசி காலங்களில் இந்த ஜனங்கள் கர்த்தருடைய ரட்சிப்பை, கர்த்தருடைய வல்லமையை காண வேண்டும் என்பதற்காக அவரை கடினப்படுத்திக் கொண்டிருக்கிறார். எனவே தயவு செய்து நீங்க என்ன பண்ணாதீங்க, கவலைப்படாதீங்க, கண்ணீர் சிந்தாதீங்கள். அது போல பாத்தீங்கன்னா இன்னொன்னு சொல்றேன், அவர் வந்து தற்பொழுது தேர்தலை சந்திக்காமல் தனக்குத்தானே வந்து பாத்தீங்கன்னா முள்ளு ராஜாவாக மீண்டும் முடிசூட்டி கொண்டு ஏராளமான கரஸ்பாண்டன்ட் என்ன பண்ணிருக்காரு, அப்பாயிண்ட் பண்ணிருக்காரு. நான் ஏற்கனவே நல்லாவே சொல்லிட்டேன். அதாவது இந்த டிஎஸ்எஃப் டீம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தலை மட்டும் தான் சரியில்லை, தலைமை மட்டும் தான் சரியில்லை, மற்றபடி கீழே வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான நல்ல கரஸ்பாண்டன்ஸ் இருக்காங்க. இது நல்லா என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஸ்கூலுக்கு செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். எனவே நீங்கள் தயவு செய்து கவனமாக இருங்கள். எப்படி வந்து இவர் இதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்தி கர்த்தருடைய பிள்ளைகளை வந்து இன்னைக்கு வந்து அவர் வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாரோ, இந்த கணக்கு உங்களிடமும் கேட்கப்படும். அந்த கரஸ்பாண்டன்ட் சீட்ல கண்ணீரும் இருக்கிறது, ஏராளமான கரப்ஷன் இருக்குது. எனவே தான் செய்கிற பாவத்தில் உங்களையும் இந்த மனிதர் வராது பார்வோனின் இதயம் கொண்ட, பார்வோனியத்தில் இருந்த ஆவி கொண்ட இந்த முள்ளு ராஜா என்கிற முன்னாள் மேனேஜர், இன்னாள் மேனேஜர் என்று தகுதி இல்லாத ஒரு நபர் உங்களையும் பலிகடாக ஆக்கி கொண்டிருக்கிறார் என்பதை மட்டும் தயவு செய்து மறந்து போகாதீர்கள். அது போல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம், அதாவது நமது புராண கதைகள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மகாபாரதம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். கர்ணன் வந்து மிக சிறந்த மனிதன், கொடையாளி, நல்லவன். ஆனால் அவன் இருந்த இடம் துரியோதனனிடம். அப்ப துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா கெட்டவன். அவன் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மக்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணா, கொடுமைப்படுத்தினா, அடிமைப்படுத்தினா. அதனால வந்து பாத்தீங்கன்னா யுத்தத்துல துரியோதனன் மட்டும் சாகல, கர்ணன் என்ன பண்ணா, செத்து போனான், மடிந்து போனான். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி. நமது பாரம்பரியம், நமது பாரத தேசம் நமக்கு சொல்லி தந்ததுதான். நீருங்கள் நல்லவர்களாக இருந்தாலும் நீங்கள் இருக்கும் இடம் சரியான இடம் இல்லை என்றால் கண்டிப்பாக அந்த தண்டனை உங்களுக்கும் உண்டு. நான் இன்னும் சொல்றேன், நேற்றுலாம் பாத்தீங்கன்னா அங்கிருந்து எனக்கு தொடர்ந்து கால்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய குருவானவர்கள் அழுறாங்க, குருவானுடைய மனைவிகள் கண்ணீர் வடிக்கிறாங்க. இந்த கண்ணீர் ஒன்ன சும்மா விடாது. நான் சொல்றேன், அந்த முள்ளு ராஜா வீட்டுல இருக்க அந்த முன்னாள் இன்னாள் மேனேஜருடைய வீட்டுல இருக்கவங்க தயவு செய்து நீங்க என்ன பண்ணுங்க, இதை வந்து கவனித்து கவனியுங்கள், கேளுங்க. அதாவது இவர் மேல கையில வந்து ரத்தக்கரை இருக்கு. ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்துல மிக சிறப்பாக பணியாற்றிய கோல்வின் என்கிற ஒரு ஆயரை வந்து பாத்தீங்கன்னா எந்த விதமான காரணமுமின்றி ஒரு இடத்துல இருந்து பொட்டல் பூமிக்கு தூக்கி அடிச்சனால அவர் மன உளைச்சல் அடைந்து ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணவர். மன உளைச்சலால் இறந்து போன ரத்தக்கரை இந்த மனிதன் கையில் உள்ளது. இந்த ரத்தக்கரையை நீ எத்தனை யோர்தான் நதியில போய் குளிச்சாலும் சரி, எத்தனை கங்கா காவிரியில போய் குளிச்சாலும் சரி, மறக்கவே முடியாது, அழிக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த பழி, இந்த பழி வேதாகமம் ரொம்ப அழகா சொல்லுது. பிதாக்களுடைய பாவத்தை பிள்ளைகளிடத்தில் 3ஆம் 4ஆம் தலைமுறை மட்டும் விசாரிக்கிறவராய் இருப்பேன்னு சொல்லியிருக்கு. நீ நினைச்சிட்டு இருக்க, நீ ஏதோ வந்து பாத்தீங்கன்னா எவனோ ஒருத்தன் வாரான் காசு கொடுத்து இந்த பதவியில உட்காந்துட்டு என்னெல்லாம் பண்ண நினைக்கிற நீ, ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். நான் தான் சொல்றேன், என்னை அதான் எழுப்பியிருக்காரு. நான் யாருக்கும் பயப்பட மாட்டேன், நான் ஆண்டவர் ஒருத்தர் தான் பயப்படுவேன். சொல்றேன், இந்த ரத்த பலிகள், இந்த கண்ணீர், இந்த வடிக்கின்ற கண்ணீர் உங்களை சும்மா விடாது. அந்த வீட்டுல இருக்கிற பெண்கள் நீங்க தயவு செய்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க. இது வந்து ஒரு திருமண்டலம். இது தியாகத்தால மிஷினரிகளோட ரத்தத்தால உருவாக்கிய ஒரு திருமண்டலத்தை வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு என்ன பண்றாரு. இன்று வந்து ஏராளமான ஆயர்களும் ஆயர்களுடைய மனைவிகளும் அழுறாங்க கண்ணீர் விட்டு. நீங்க அழாதீங்க, நீங்கள் நின்று இந்த கர்த்தர் உங்களுக்கு செய்கின்ற அந்த ரட்சிப்பை பார்ப்பீர்கள் என்று அன்னைக்கு சொன்ன மாதிரி இப்ப நான் சொல்றேன். நான் சீக்கிரம் இவர்களுடைய அழிவு நிச்சயம். ஏராளமான மூத்த ஆயர்கள், வயதில் மூத்தவர்கள், அனுபவத்தில் மூத்தவர்களை பாத்தீங்கன்னா ஒண்ணில்லாத காட்டுல கொண்டு போய் என்ன பண்றீங்க, அதாவது கண்கட்டாத தூரத்துல கொண்டு போய் போடுறீங்க. ஆனா இன்று இருக்கின்ற ரவுடி பசங்களுக்கு, இன்று இருக்கின்ற அக்யூஸ் பசங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்கள் அருகாமையில் வைத்துக் கொண்டு என்ன பண்ற அரசியல் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் நீதி செய்கிற தேவன், விட்டவே மாட்டார், விட்டவே மாட்டார் சொல்றேன். அழிவு சீக்கிரம் உங்களுக்கு ஆரம்பம். இன்னொரு விஷயத்தை நாங்க பதிவிடுகிறேன். ஏராளமான குறைவானவர்கள் இங்கு தோன்றிவிட்டார்கள். இவர்களை நிறைவானவர்களாக மாற்றுவதற்கு வரமாக ஏதாவது ஒரு நல்ல மூத்த குருவானவர், ஒரு ஆயர், பேராயர் வந்து விட மாட்டாரா என்று நினைக்கும் பொழுது நமக்கும் வரமாக ஒரு வரப்பிரசாத் என்கிற ஒரு பேராயர் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டார். நானும் பாத்தீங்கன்னா உண்மையில அவர் நல்லவர் என்று நினைத்து அவரோடு இணைந்து ஜெபித்து அவரிடம் பேட்டியெல்லாம் எடுத்து என்ன பண்ணேன், போட்டேன். ஆனால் தற்போதுதான் தெரிகிறது அவர் வரப்பிரசாத் அல்ல, அவரும் குறை பிரசாத் தான் சொல்லி பாருங்க. அதாவது எசேக்கியேல் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா அந்த துன்மார்க்கன் துன்மார்க்கம் செய்யும் பொழுது அந்த கர்த்தருடைய ஊழியக்காரன் என்ன பண்ணணும், அவர்களை கண்டித்து உணர்த்தணும். ஆனாலும் பாத்தீங்கன்னா இப்பிரபஞ்சத்தின் லோகாதிபதி கண்களை என்ன பண்ணா கட்டி வச்சுட்டான். அதனாலதான் பாத்தீங்கன்னா ஒரு குறை பிரசாத்தை இங்க அனுப்பி ஏராளமான கரன்சி நோட்டுகள் 20 லட்சத்துக்கு மேல வாங்கியிருக்கதா நான் கேள்விப்படுறேன். உங்களுக்கும் எச்சரிப்பு வருகிறது. ஏற்கனவே இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் தலைவன் இல்லாமல் திணறிக் கொண்டிருக்கின்றது. ஒரு மேய்ப்பன் இல்லாத ஆடை போல ஆங்காங்கே அலைந்து கொண்டிருக்கிறது. இதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டுக்குள் அடைப்பதற்காக தான் ஆண்டவர் என்ன பண்றாரு, இந்த தேர்தலோ இந்த ஒரு அதிகாரங்களோ உங்களுக்கு கிடைக்குதே தவிர மற்றபடி உங்கள் கஜானாவை நிரப்பிக் கொள்வதற்காக காசு வாங்க இங்க வரல அப்படிங்கிறத தயவு செய்து வரப்பிரசாத் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏராளமான ஆயர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள், கிட்டத்தட்ட 60 பேர் சொல்லி கேள்விப்பட்டேன். தயவு செய்து நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எங்கேயும் போகாதீங்க, அங்கேயே இருங்க. நீதி செய்கிற தேவன் நம் பட்சத்தில் இருக்கிறார். சீக்கிரமாக நீதி வெளிப்பட போகிறது. நாளை கூட பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ் வருதுன்னு சொல்றாங்க. அதுல கண்டிப்பா என்ன பண்ணலாம், ஒருவேளை இவர்கள் வந்து என்ன பண்ணலாம், தள்ளப்படலாம். அது போல பாத்தீங்கன்னா அதை விட்டு அடுத்த மாசம் 7ஆம் தேதி இருக்குது. எது எப்படியோ, அதாவது முன்னாள் நீதிபதி அவர்கள் இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா சில மனிதர்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க. கடைசி வரைக்கும் அவங்க அந்த இடத்து சேகரத்தை விட்டு நகலவே இல்லை. கடைசி வரைக்கும் அங்கதான் இருந்தாங்க. அவங்களுக்கு என்னாச்சு, ஒன்னும் ஆகல. அது போல நீங்களும் இருங்க. தயவு செய்து சேகர மக்கள், சபை மக்கள், நீங்கள் புரிந்து கொண்டு உங்களுக்கு ஏற்கனவே, அதாவது நமது பொறுப்பு நீதிபதி அவர்கள் இருக்கும் பொழுது கொடுத்த அதே ஆயர்களுக்கு நீங்கள் ஆதரவாக இருங்கள். இவர்கள் வந்து நமது ஆவிக்குரிய தகப்பன்கள். அவர்கள் அழுவது, அவர்கள் மனம் வேதனைப்படுவது நிச்சயமாக நமக்கு ஆசீர்வாதத்துக்கு பதிலாக சாபத்தை கொண்டு வரும். அதாவது கெட்டவர்கள் இல்ல, நான் குறைவானவர்களை சொல்ல, நான் வந்து நிறைவானவர்களை, குருவானவர்களை சொல்றேன். அவர்களை வந்து நம் கண் கலங்க விடக்கூடாது. அது நமது சந்ததிக்கு சாபத்தை கொண்டு வரும். எனவே தயவு செய்து தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல மக்கள் இப்பொழுது இந்த 60 ஆயர்கள் டிரான்ஸ்பர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு நீங்க துணையா இருங்க, உறுதுணையா இருங்க. இன்னொன்னு நான் சொல்றேன்னா, இந்த அநியாயங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் தொடர்ந்து மீடியால பேசிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இன்று ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா ஆலயத்தில் இருக்கும்போது திரும்பவும் என்னை உணர்த்தி கொண்டே இருக்கிறார். ஒரு மனிதனை தேடினேன், ஒருவனையும் காணவில்லைன்னு சொல்றாரு. ஒருவேளை வருகின்ற வாரம் கோர்ட்ல இருந்து ஆர்டர் வந்து இவர்கள் தள்ளப்படாமல், இவர்கள் இந்த இடைக்கால நிர்வாகம் மாற்றப்படாமல், தேர்தல் அறிவிக்கப்படாமல் இருந்தால் கர்த்தர் நிச்சயமாக என்னை கொண்டு சில விஷயங்களை இங்க செய்ய போறாரு. நான் தனி மனிதனாக நின்று செய்ய போகிறேன். எல்லாரும் பயப்படுறீங்க, சம்பளம் போயிருமே, வாழ்க்கை போயிருமே. நான் ஏற்கனவே எல்லாம் கர்த்தருக்காக எல்லாத்தையும் விட்டவன் தான். அதனால நிச்சயமாக நாசரேத் பேராலயத்தில் மிகப்பெரிய ஒரு புரட்சி ஆரம்பிக்கும். எனவே திருச்சபை மக்களே, நீங்கள் விழித்தெழுங்கள். இவர்கள் திருடர்கள், காணிக்கை திருடர்கள். தங்களுக்கு கொடுக்கப்படாத பதவியை எடுத்துக்கொண்டு ஏராளமான கொடுமைகளை இந்த திருமண்டல மக்களுக்கும் ஆயர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆசிரியர் பெருமக்கள், நீங்க பயப்படாதீங்க, ஒன்னாகாது. இவங்க போடுற ஆர்டர், டிரான்ஸ்பர் எல்லாம் கேன்சல் ஆகி போகும். கர்த்தர் நினைத்தால் ஒரு நிமிடத்தில் எல்லாவற்றையும் என்ன பண்ணுவாரு, கண் நிமிக்கிற நேரத்தில் எல்லாத்தையும் மாற்றி விடுவார். உங்கள் கண்ணீர் அனைத்தும் துடைக்கப்படும். இந்த முள்ளு ராஜாவுடைய இந்த ஆட்சியில இந்த கரஸ்பாண்டன்ட் போஸ்டிங்கே எதுக்கு அப்படின்னா, ஆசிரிய பெருமக்களை கண்ணீர் வடிக்க வைப்பதற்கும் அவர்களிடமிருந்து இந்த கரன்சி நோட்டை புடுங்குறது தான் வச்சிருக்காங்க. உதாரணமா இப்ப எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா கர்ணனை போன்ற ஒரு மனம் கொண்ட ஒரு நல்ல தம்பி தான் என்ன பண்றாங்க, கரஸ்பாண்டா இருந்தாரு. அந்த ஸ்கூலுக்கு ஏராளமான நன்மைகளை செஞ்சாரு. இப்பவும் அவர் தான் கரஸ்பாண்டா போட்டிருக்காங்க. ஆனாலும் அவராலே கூட பாத்தீங்கன்னா மனசாட்சியின்படி முழுமையாக அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவர் நல்லவரா இருந்தாலும் அவர் கடந்த முறை அவங்க கரஸ்பாண்டா இருக்கும்போது ஏராளமான டிரான்ஸ்பர் அவருக்கே தெரியாம பண்றாங்க. அதாவது வருஷத்துக்கு ஒரு ஹெட் மாஸ்டர் மாத்துறாங்க, அவருக்கு தெரியாது. அங்க வந்து பாத்தீங்கன்னா அவருடைய உறவினர் முறை கொண்ட ஒரு ஆசிரியர் பெருமக்களை என்ன பண்றாங்க, பக்கத்து ஸ்கூல் மாத்துறாங்க. கண்ணீரோட அழுதுட்டு போனாங்க. இப்போ அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டில இருக்கிற ஒரு தம்பியோடைய ரிலேஷனே மாத்துறாங்க. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த டீச்சர்ஸ் எல்லாம் அந்த வெள்ளாள ஸ்கூலுக்காக அவ்வளவு செஞ்சாங்க. ஆனா அங்க இருக்கிற கரஸ்பாண்டன்ட் தடுக்க முடியல. சேரும் இடம் சரியில்லை, சேர்க்கை சரியில்லை. அதனால பாத்தீங்கன்னா உன் நண்பனை சொல் உன்னை சொல்கிறேன்னு சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா நீங்கள் இருக்கும் இடம் சரியில்லை. எனவே அந்த கரஸ்பாண்டன்ட் பதவியில் நீங்கள் ஏற்கனவே இருந்து கொண்டோம் நிறைய தப்பு பண்ணிருக்கீங்க. ஏராளமான நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா லிஸ்ட்ல பதிந்து விட்டு வயதான பிறகு காத்திருக்காங்க. அதை மீறியும் சில அப்பாயின்மெண்ட் போட்டீங்க. அது இன்னைக்கு தவறு, அது என்ன ஒரு மனசாட்சியை குத்துன்னு சொல்லி நிறைய இடத்துல சொன்ன பிறகும் மீண்டும் ஒரு குறுக்கு வழியில அந்த கரஸ்பாண்டன்ட் சீட்ல வந்து உட்கார்றது தவறு. நான் எங்க ஊரை சார்ந்தவரை மட்டும் சொல்லவில்லை, இந்த திருமண்டலத்தில் உள்ள அனைத்து கரஸ்பாண்டன்ட் மக்களும் சொல்றேன், உங்களுக்கு அந்த கரஸ்பாண்டன்ட் போஸ்டிங் தகுதியா? நீங்க நின்று மக்களிடத்துல வாக்குகளை பெற்று வெற்றி பெற்று அந்த இடத்துல வந்து உட்காருங்க அப்படிங்கிறத உங்களுடைய மனசாட்சிக்கு விட்டு விடுகிறேன். இதை மீறி நீங்க உட்கார்ந்தீங்கன்னா கர்த்தர் நிச்சயமாக அந்த இடத்தை உங்களுக்கு தரமாட்டார். நிச்சயமாக காரியம் வேறாக முடியும். மீண்டும் நான் சரியாக பதிவிடுகிறேன், வருகின்ற வாரத்துக்குள் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தில் இந்த இடைக்கால இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி மாற்றி நடுநிலையாக அமைக்கப்படவில்லை என்றால் கண்டிப்பாக நான் தனி ஒருவனாக வந்து எனது பேராலயமான நாசரேத் பேராலயத்தின் முன்பு எனது கோரிக்கைகள் நிறைவேறும் வரை முடிவில்லாத ஒரு உபவாச ஜெபத்தை நான் ஆரம்பிப்பேன். யார் வந்தாலும் சரி, வரவில்லை என்றாலும் சரி, எனக்கு கொடுக்கப்பட்ட அழைப்பு இங்கு ஆட்சி மாற்ற வேண்டும், இங்கு ஒரு நிரந்தரமான ஒரு நல்ல ஒரு பேராயர் வேண்டும், ஒரு தேர்தல் நடக்கப்பட்டு ஒரு நல்ல நிர்வாகம் வர வேண்டும். அதை செய்வதற்காக நான் கண்டிப்பாக இறங்கி வந்து நமது பேராலயமான நாசரேத் பேராலயம் முன்பு தனி மனிதனாக உட்கார்ந்து நான் என்ன பண்ணுவேன்னா கண்டிப்பாக கர்த்தரிடத்தில் போராடி ஜெபிப்பேன். கர்த்தர் நிச்சயமாக மாற்றத்தை கொண்டு வருவார். ஒருவேளை கொண்டு வந்தாலும் வரவில்லை என்றாலும் சரி, அன்று சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ சொன்னது போல எங்களுடைய தேவன் எங்களை காப்பாற்றினாலும் சரி காப்பாற்றாமல் போனாலும் சரி இந்த சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம் என்று சொன்னபடியாக 29 வயதில் முடிய வேண்டிய இந்த உயிரை இன்றைக்கு வரைக்கும் தந்திருக்கிறார். இந்த உயிரை கூட அவருக்காக கொடுப்பேன். கர்த்தர் மேல் நம்பிக்கையுள்ளவர்கள் என்னோடு கரம் கோருங்கள்.
பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.